Welcome back to A2kdk channel. I am DK Dinesh Kumar. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா Saveetha Engineering College பற்றி பார்க்க போகிறோம். Saveetha Engineering College, college code வந்து 1216, சென்னை தண்டலம்ல இருக்கு. இந்த காலேஜில் மொத்தம் வந்து 10 கோர்சஸ் இருக்கு. 10 கோர்ஸ் பார்த்தீங்கன்னா computer science and engineering, computer சயின்ஸ்ல மிஷின் லேர்னிங், கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல வந்து cyber security, artificial intelligence and data science, information technology, next mechanical engineering, triple E, ECE, biomedical and civil engineering, இந்த மாதிரியான கோர்சஸ் வந்து இருக்கு. இந்த காலேஜஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரேங்கிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா NIRF ranking and NBA NAAC இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. One of the most process, அதாவது வந்து ஃபிளெக்ஸி லேர்ன் மெத்தடை வந்து யூஸ் பண்றாங்க. மற்ற இது எந்த யூனிவர்சிட்டிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுல வந்து இந்த ப்ராசஸ் வந்து கிடையாது. பட் இன் சவிதால வந்து பார்த்தீங்கன்னா they have a flexi learn method. இந்த ஃபிளெக்ஸி லேர்ன் அப்படிங்கிறது என்ன, என்ன மாதிரியான பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் வந்து ஃபாலோ பண்றாங்க ஸ்டூடெண்ட்டுக்கு, என்ன மாதிரியான ஸ்காலர்ஷிப் இருக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 190 above, 181 and above to 200 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மெரிட் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஐஐடி ஜேஇ மெயின்ஸில் வந்து கிளியர் பண்ணியிருந்தாலும் 85%க்கு மேலே இருக்கும்போதும் டிஃப்ரெண்ட் கேட்டகரியான ஸ்காலர்ஷிப் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் வந்து மெயினாக ஸ்காலர்ஷிப் பெனிஃபிட் அடைஞ்ச ஸ்டூடெண்ட் வந்து யாரெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து 4 இயர்ஸ்க்கான ஸ்காலர்ஷிப் என்ன கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நெக்ஸ்ட் வந்து என்ன kind of centre of excellence வந்து இங்கே இருக்கு, இது வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு எந்த அளவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கு, இவங்க வந்து என்ன கைண்ட் ஆஃப் பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, இந்த பிளேஸ்மெண்ட்ல எவ்வளோ பேர் வந்து பிளேஸ் ஆகிருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஒரு காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த காலேஜோடைய பிளேஸ்மெண்ட் ரெக்கார்ட், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காலேஜோடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ், இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன காரணம் அப்படின்னா நம்ம 4 இயர்ஸ் கழிச்சு ஒரு கம்பெனியில் பிளேஸ் ஆகிறோம் அப்படின்னா நம்மளுடைய நாலேஜ் ஸ்கில் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கம்பெனியில் வந்து பிளேஸ் ஆகுறாங்க. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா குவால்காம்ல 36 லேக்ஸில் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பிளேஸ் ஆயிருக்கிறாங்க. அதே மாதிரி 26 or 27 லேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஜஸ்ட் பேல பிளேஸ் ஆயிருக்கிறாங்க. அந்த ஸ்டூடெண்ட்டுமே வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் பண்ணியிருக்கிறோம், எப்படி வந்து அவங்க பிளேஸ் ஆனாங்க, என்ன மாதிரியான ட்ரைனிங் எடுத்திருந்தாங்க அப்படிங்கிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்ட்லி காலேஜ் தான். பிளேஸ்மெண்ட் வைஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸும் வந்து ரொம்ப பெட்டராக இருக்குது. எல்லாமே நம்ம உள்ள ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். So follow the video.
காலேஜில் என்னென்ன சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே வந்து போய் பார்ப்போம் நான் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸி லேர்ன் சிஸ்டத்தை வந்து யூஸ் பண்ணுறாங்க, அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன ரேங்கிங் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து NVIDIA DGX H100 வேர்ல்டில் வந்து பார்த்தீங்கன்னா most powerful AI super computing இல்லை உங்க வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். So just follow me. சவிதால merit scholarship அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. Saveetha Engineering College, college code வந்து 1216. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% merit scholarship. 191 and 200 அப்படிங்கிறது 100% வந்து ஃபீஸ் வந்து வேவியர் பண்ணுறாங்க. Hostel, mess and transport. 186 to 190க்கு வந்து பார்த்தீங்கன்னா again 100% hostel and transport கொடுக்குறாங்க. 181 to 185 cut ஆஃப்க்கு வந்து 50% வந்து டியூஷன் ஃபீஸ், ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் அண்ட் டிரான்ஸ்போர்ட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த கேட்டகரியில் லாஸ்ட் இயர்ல ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெரிட் ஸ்காலர்ஷிப்ல வந்திருக்கிறாங்க. எந்த கட் ஆஃப்ல வந்தாங்க, எந்த கோர்ஸ் எடுத்தாங்க, எதனால சவிதா சூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத ஸ்டூடெண்ட் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஹாய்மா, உங்க name?
Hi sir, I'm Meenu, studying second year AIDS department.
Second year AIDS department. Okay, நீங்க வந்து ஏன் பர்டிகுலரா சவிதா சூஸ் பண்ணீங்க? எதனால, எது தெரிஞ்சு, எப்படி தெரிஞ்சது இந்த ஸ்காலர்ஷிப், என்ன ப்ராசஸ்?
ஆக்சுவலி வந்து நான் ஸ்கூல்லையுமே ஒரு scholarship student sir. So mostly scholarship மேட்டராக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா என் மெரிட்க்கு கிடைக்கணுன்றது அண்ட் வந்து டொனேஷன் இருக்கக்கூடாதுன்னு பார்த்தேன். இங்கே வந்திருந்த போது என் மெரிட்க்கும் வேலிடிட்டி இருந்துச்சு. ஸோ வந்து என்னோட கட் ஆஃப்க்கு இங்கே 100% ஸ்காலர்ஷிப்பே கிடைக்கும் தெரிஞ்சு.
உங்க Cutoff என்ன cut off?
ஸோ 193.5.
193.5.
3.5.
Okay, அப்போ இங்க வந்து அப்ரோச் பண்ணும்போது என்ன அவங்களே ஏதாவது கோர்ஸ் கொடுத்தாங்களா இல்லை உங்களுக்கு எடுக்கிற courses?
இல்லை, அவங்க வந்து ஏன்னா என்னோட கட் ஆஃப்க்கு மோஸ்ட்லி எல்லா கோர்சஸ்க்குமே அவைலபிளாக தான் இருக்கும் ஸ்காலர்ஷிப்னு சொன்னாங்க.
Okay,
so நானாக சூஸ் பண்ணது தான் artificial intelligence and data.
artificial intelligence and data science.
ஆமாம்,
Okay, நீங்க ஸ்காலர்ஷிப் அப்படிங்கும்போது 100% மெரிட் ஸ்காலர்ஷிப், இதில் எதெல்லாம் உங்களுக்கு இன்க்ளூட் ஆச்சு?
டியூஷன் ஃபீ கம்ப்ளீட்டாக 100% வீவர் அண்ட் வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபீயும் கம்ப்ளீட்டாக கிடையாது.
ஓகே, நீங்க வந்து டே ஸ்காலரா இருக்கிறதுனால, இது ஹாஸ்டல் ஸ்டூடெண்டா இருந்தா ஹாஸ்டல்.
ஆமாம், டே ஸ்காலர் இருக்கணும். ஹாஸ்டல்ல இருந்தால் ஹாஸ்டல் அண்ட் மெஸ் கிடையாது.
ஓகே, அடிஷ்னலா நீங்க என்ன ஃபீஸ் பே பண்ணீங்க?
நார்மலாக எக்ஸாம் ஃபீ அந்த மாதிரி மட்டும் தான் பே பண்ணுறேன்.
ஓகே ஓகே, எக்ஸாம் ஃபீஸ் மட்டும் நீங்க பே பண்ணீங்க. இது ஃபர்ஸ்ட் இயர்ல. இப்போ செகண்ட் இயர் முடிச்சிட்டீங்களா?
இப்போ செகண்ட் இயர் முடிய போகுது.
முடிய போகுது. ஓகே, இப்போ செகண்ட் இயருக்கு என்ன பே பண்ணீங்க?
செகண்ட் இயருக்கும் எதுவுமே பே பண்ணல, எதுவும் கிடையாது.
எந்த ஃபீஸும் கிடையாது. ஸோ இது வந்து அப் டு ஃபைனல் இயர் வரைக்கும் இருக்கு.
இது சிஜிபிஏ மெயின்டைன் பண்ணிக்கிட்டா ஃபைனல் இயர் வரைக்கும்.
ஃபைனல் இயர் வரைக்கும். ஓகே, சிஜிபி மெயின்டைன் பண்ண முடியுதா?
முடியுது சார், சின்சியரா இருந்தா முடியும்.
ஓ சூப்பர். இப்போ சவிதா பொறுத்த வரைக்கும் இந்த ஃபிளெக்ஸி லேர்ன் சொல்றாங்கல்ல, இது வந்து எஸ் ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து இப்போ நீங்க செகண்ட் இயர் முடிக்க போறீங்க. இப்போ செகண்ட் இயர் முடிச்சுட்டு தேர்ட் இயர் என்டர் ஆக போறீங்க. What is flexi learn? இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு?
ஆக்சுவலி ஸ்கூல்ல இருந்து வரும்போது காலேஜே ஒரு புது எக்ஸ்போஷர் மாதிரி இருந்துச்சு. அண்ட் இது ஃபிளெக்ஸிலன்றது இன்னும் புதுசாக இருந்துச்சு. ஸ்கூல் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட்டா ஃபிக்ஸ் கிளாஸ் ரூம்ஸ் அப்படியே ட்ரெயின் ஆயிருப்போம், இவங்களாம் நம்ம செட் ஆஃப் பேட்ச்மேட்ஸ் இப்படி. பட் இங்க வந்துட்டு எங்களுக்கு சீனியர் ஜூனியர்ன்றது கிடையாது, ஒரே டிபார்ட்மெண்ட் வேற டிபார்ட்மெண்ட்றது கிடையாது.
ஓகே ஓகே,
ஃபிளெக்ஸிலனால நாங்கள் ஃபுல்லாவே மிக்ஸ்டாக தான் படிப்போம். ஸோ that எங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒவ்வொரு வாட்டியும் நியூ செட் ஆஃப் பீப்புளை பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம மாறிட்டே இருக்க மாதிரி இருக்கும் கம்ப்ளீட்டாக.
ஓகே.
ஸோ வந்து ஃப்ளெக்ஸி லேர்னால என்னன்னா ஃபிக்ஸ்டு டைம் டேபிள் கிடையாது. அண்ட் ஸ்டாஃப்ஸும் நம்மளே சூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். So staffs and time table நம்மளே.
okay, நீங்களே சூஸ் பண்ற மாதிரி இருக்கு. நீங்க சூஸ் பண்ணும்போது எப்படி ஃபேக்கல்டி சூஸ் பண்ணுவீங்க? இல்ல இவர் வந்து சார் ஷீட்டா இருப்பாரு, இல்ல அப்படி சீனியரோட டிஸ்கஸ் பண்ணி பண்ணுவீங்களா?
ஆக்சுவலி அது ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்து. பட் நான் வந்து சீனியர்ஸ் கிட்ட பேசி எந்த ஸ்டாஃப் வந்து எந்த சப்ஜெக்ட்க்கு கரெக்டாக இருப்பாங்கன்ற மாதிரி பார்த்துட்டு.
ஓகே, டைம் டேபிள் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவீங்க?
எங்களுக்கு வந்து மை கேமியோன்னு ஆப் இருக்கு சார். அதில் தான் மோஸ்ட்லி வந்து எல்லாமே attendance, time table, exam result, hall ticket generation எல்லாமே அதில் தான் நடக்கும். ஸோ வந்து நாங்கள் அதில் வந்து எங்களுக்குன்னு ஒரு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு ஒவ்வொரு இயர்ஸ்க்கும் குறிப்பிட்ட டைம் பீரியட் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
ஸோ அந்த டைம் பீரியட்ல எங்களுக்கு தேவையான சப்ஜெக்ட்ஸ் ஃபர்ஸ்ட் நாங்கள் சூஸ் பண்ணிடணும். ஸோ அது வந்து ஃபேஸ் ஒன்ல நடக்கும். ஃபேஸ் ஒன்ல சூஸ் பண்ண சப்ஜெக்ட்ஸ் வச்சு ஃபேஸ் டூல அந்த அந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு அவைலபிள் ஸ்லாட்ஸ் அண்ட் ஃபேக்கல்டிஸ் இருக்கும். ஸோ அதை வந்து நாங்கள் அப்போ சூஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும்.
இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து நீங்க செகண்ட் இயர் இப்போ முடிக்க போறீங்க. என்னென்ன சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் நீங்க யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறீங்க?
இங்க ஆக்சுவலி லேப் ஃபெசிலிட்டிஸ் நிறையவே நல்லா இருக்கும். அண்ட் வந்து மற்றபடி எக்ஸ்டர்னல் ஈவெண்ட்ஸ், ஹேக்கத்தான்ஸ் இதெல்லாம் நடக்கும். அண்ட் இங்கே வந்து மந்த்லி மந்த்லி ஈவெண்ட் டேன்னு கண்டக்ட் பண்ணுவாங்க. இதை நம்ம ஈவெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், இல்லைனா வந்து ஈவெண்ட் ஆர்கனைஸும் பண்ணலாம்.
ஓகே.
ஸோ வந்து எல்லா வகையான ஸ்கில்ஸும், technical skills and as well as வந்து நம்மளோட சாஃப்ட் ஸ்கில்ஸ் எல்லாமே டெவலப் பண்ற மாதிரி இருக்கும் சார்.
ஓகே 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 என்ன மாதிரியான இப்போ நீங்க சப்ஜெக்ட் அவுட் பண்ணிருக்கிறீங்க, இந்த சப்ஜெக்ட்டுக்கு எந்தெந்த சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸை நீங்க யூட்டிலைஸ் பண்ணிருக்கிறீங்க?
மெஷின் லேர்னிங் அந்த மாதிரி சம்மந்தப்பட்டது யூஸ் பண்ணும்போது ரொபோட்டிக்ஸ் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
ரோபோட்டிக்ஸ் யூஸ் பண்ணிருக்கிறீங்க.
அதுக்கப்புறம் வந்து அண்ட் வந்து இது இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ் பண்ணும்போது 3D printing use
3D print. ஓ, இப்போ first இயர்ல இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸ் படிச்சனால அதுக்கு ரிலேட்டடா வந்து ப்ராஜெக்ட் ரிலேட்டடா அந்த ப்ராடக்ட் எடுக்கிறதுக்காக 3D printing லேபை Utilise பண்ணிருக்கிறீங்க.
product 3D printing. ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் sir.
சூப்பர். ஃபர்ஸ்ட் இயர்லயே அதை யூட்டிலைஸ் பண்றீங்க.
First
Very good, very good. இப்போ நெக்ஸ்ட் வந்து பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்க்கு செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன மாதிரியான ட்ரைனிங் கொடுக்குறாங்க உங்களுக்கு?
இப்போ ட்ரைனிங் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த ட்ரைனிங் வந்து இப்போ ஸ்டார்டிங் பேசிக்ஸ் ஃபண்டமெண்டல்ஸ்லேருந்து போகணுன்றதுக்காக இது கோடிங் ட்ரைனிங்கும் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் சம்மந்தமாகவும் அண்ட் வந்து நார்மலாக இந்த கோர் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு இல்லையா, கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்ஸ், ஓஎஸ் அந்த மாதிரி எல்லாம் இன்டர்வியூ பேஸ்ட் ட்ரைனிங்கும் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, போயிட்டு இருக்கு. ஓகே. இந்த வருஷம் உங்களுடைய சீனியர்ல சூப்பர் சீனியர்ல பிளேஸ் ஆன ஸ்டூடெண்ட் வந்து என்ன ஹையஸ்ட் பேக்கேஜ் போயிருக்கிறாங்கன்னு தெரியுமா?
34 LPA.
Okay, JP மார்க்கெல்லாம் போயிருக்கிறாங்க.
JP Morgan கம்பெனியில்
ஓகே, அப்போ உங்களுக்கு அந்த ஐடியா இருக்கு என்னென்ன மாதிரியான கம்பெனிஸ் எல்லாம் இப்போ வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஐடியா இருக்கு.
ஐடியா இருக்கு. அண்ட் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டேவும் இருப்பாங்க.
இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறீங்க?
பிளேஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்னே இருக்கு. ஸோ அவங்க வந்து ஆமா பண்ணிட்டு.
ஓகே, பிளேஸ்மெண்ட் செல்ல உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. Okay, super. Wish all the best. நீங்களும் வந்து இந்த மெரிட் ஸ்காலர்ஷிப் யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃபைனல் இயரில் நீங்களும் இதே மாதிரி மோர் தென் 30 லேக்ஸ்க்கு மேலே place ஆகும்.
Thank you okay, thank you sir.
Okay, wish all the best. Thank you, thank you. Hi, Saveetha Engineering College, college code வந்து 1216. இப்போ வந்து டிஸ்கஸ் பண்ணோம் மெரிட் ஸ்காலர்ஷிப்ல வந்து என்ன மாதிரியான ஸ்காலர்ஷிப் வந்து சவிதால கொடுக்குறாங்க. இது வந்து செகண்ட் இயர்ல ஆல்ரெடி ஒரு ஸ்டூடெண்ட் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் இயர் முடிச்சுட்டு தேர்ட் இயர் போகிறாங்க. அவங்க அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2025க்கு அட்மிஷன் போட வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்திருந்தாங்க அண்ட் பேரண்ட் வந்திருந்தாங்க. ஸோ இவங்க என்ன கட் ஆஃப் எடுத்திருக்கிறாங்க, எங்கிருந்து வந்திருக்கிறாங்க, எதனால சவிதா சூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ண போறேன். Hi, what's your name?
Harishankar.
Harishankar, Tirunelveli.
Harishankar. எங்கிருந்து வரீங்க? Tirunelveli. Okay, what's your cut off?
189 9.
189. Okay, எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
Sringeri Sarada Vidyalaya sir.
Sringeri Sarada Vidyalaya.
Sarada Vidyalaya.
Okay, திருநெல்வேலியிலேருந்து சவிதா வர காரணம் என்ன? ஏன் சென்னை?
நான் சோஷியல் மீடியாவில் பார்த்தேன் சார். அது இல்லாமல் காலேஜ் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கேட்டப்போ நல்லா ஹைடெக் காலேஜ், placements நல்லா இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் நல்லா இருக்குது அப்படின்னாங்க சார்.
Okay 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 விசிட் பண்ணீங்க ஆல்ரெடி.
அதான் வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணலான்ட்டு. ஆமாம்,
விசிட் பண்ணும்போது நீங்க இங்க என்னெல்லாமே உங்களுக்கு ரொம்ப அட்மையர் பண்ணுச்சு இந்த காலேஜ்ல?
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருந்துச்சு சார்.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதுக்கப்புறம் environmental, okay.
அப்புறம் environment, அப்புறம் மற்ற காலேஜ் இல்லாமல் இங்கே கம்ப்யூட்டிங்காக எல்லாமே இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது எல்லா காலேஜும் போல.
Lab facility, centre of excellence வந்து ஓகே.
அப்புறம் கேன்டீன் எல்லாம் என்விரான்மெண்ட் பிடிச்சிருக்கு சார்.
ஓகே, சூப்பர்.
அதனால ஓகே.
பார்த்தோன்னா ஓகே ஆயிடுச்சு. ஓகே சார், நீங்க உங்க நேம் சார்?
என் பேர் மாரி.
மாரிமுத்து. நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க sir?
Cab driver.
Cab driver. Okay, super sir. இங்க வந்து உங்களுக்கு என்ன ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்க?
இங்கே மூணு கேட்டகரியில் வச்சிருக்காங்க sir.
Okay.
180 to 185, 186 to 190, 191 to 200.
Okay Okay, உங்களுக்கு வந்து 189. அப்போ உங்களுக்கு என்ன ஸ்காலர்ஷிப் கொடுத்துருக்காங்க?
180. எனக்கு வந்து tuition fee and hostel fee free sir.
Tuition fee and hostel fee வந்து ஃப்ரீ டோட்டலா. ஓகே, ரிமைனிங் எது பே பண்ணலாம்?
ஆமாம் சார். நான் மெஸ் ஃபீஸ் மட்டும் இயர்லி பே பண்ணுவாங்க சார்.
இயர்லி மெஸ் ஃபீஸ் மட்டும் பே பண்ணா போதும்.
பே பண்ணால்
Okay, super. இப்போ இது எப்படி தெரிஞ்சது? இப்போ இங்க வந்து கேட்டு யாராவது டிஸ்கஸ் பண்ணீங்களா? இல்ல இங்க வந்து பார்க்கும்போது ஸ்காலர்ஷிப் சோசியல் மீடியால பார்த்தீங்க, ஓகே. இப்போ இந்த காலேஜுடைய பிளேஸ்மெண்ட் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்களா? இதை யார்கிட்ட ஏதாவது கேட்டீங்களா?
அது நான் இங்கே காலேஜ் விசிட் பண்ணி ஒரு ஸ்டாஃப் தான் சார் எனக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணாரு எல்லாமே.
Okay okay okay
இந்த ஸ்காலர்ஷிப் அவைலபிள் இருக்குது, அப்புறம் placements 34 LPAல ஹையஸ்ட்டாக ப்ளேஸ் ஆயிருக்காங்க.
okay, super
அதான் இந்த மாதிரி எல்லாம் சொன்னேன். எனக்கு interest sir.
super super, very good. Admission பண்ணியாச்சா?
இல்லை சார், கவுன்சிலிங்கில் போடணும் சார்.
கவுன்சிலிங் அதான் இது இப்போதைக்கு இங்க என்ரோல் பண்ணிட்டீங்க.
ஆமாம் சார்.
கவுன்சிலிங்ல ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல நீங்க எடுத்துட்டு உள்ள வருவீங்க. ஓகே, ஏதாவது டிபார்ட்மெண்ட் பர்டிகுலரா எடுக்குன்னு சொன்னாங்களா, இல்ல உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்க எடுத்துக்கன்னு சொல்லிட்டாங்களா?
ஆமாம் சார். உங்களுக்கு எது சாய்ஸோ நீங்கள் வச்சு வந்துக்கலாம் அப்படின்னு.
சூப்பர், Okay, very good. சவிதால வந்து ரவுண்ட் 1ல வர ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா high end cut off. For example வந்து ஹரிசங்கர் வந்து மென்ஷன் பண்ண மாதிரி 191 to 200 அப்படின்னா டோட்டலா ஃப்ரீ. அண்ட் then வந்து hostel, mess, transport, tuition fees 100%. 186 to 190ல வந்து பார்த்தீங்கன்னா டியூஷன் ஃபீஸ் வந்து 100% அண்ட் ஃப்ரீ வந்து hostel or transport. Either day ஸ்காலராக இருந்தால் டிரான்ஸ்போர்ட், ஹாஸ்டலராக இருந்துச்சுன்னா ஹாஸ்டல் ஃப்ரீ பண்றாங்க. 181 to 185 வந்து டியூஷன் ஃபீஸ் வந்து 50% பே பண்ணா போது. ஃப்ரீ வந்து ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்டுக்கு ஹாஸ்டல் கொடுத்துட்றாங்க, டிரான்ஸ்போர்ட்டுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீ கொடுத்துறாங்க, மெஸ் ஃபீஸ் மட்டும் பே பண்ற மாதிரி இருக்கு. ஸோ அந்த கேட்டகரியில் ரவிசங்கர் வந்து செகண்ட் கேட்டகரியில் வந்திருக்காங்க. அவங்களுக்கு டியூஷன் ஃபீஸ் வந்து ஃப்ரீ அண்ட் ஹாஸ்டல் அண்ட் டிரான்ஸ்போர்ட்டும் ஃப்ரீ. மெஸ்ஸுக்கு மட்டும் பர் இயர்லி வந்து பே பண்ணணும். ஸோ டெஃபினட்டா இது மாதிரி வந்து high ranking and high cut off இருக்கிற ஸ்டூடெண்ட், ஹை கட் ஆஃப் இருக்கிற காலேஜஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸும் பிளேஸ்மெண்ட் வைஸும் ரொம்ப சூப்பராகவே பண்ணிக்கிறாங்க. லாஸ்ட் இயர்ல 34 லேக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜேபி மார்க்கெட்ல பிளேஸ் ஆயிருக்காங்க. இந்த வருஷம் வந்து 36 லேக்ஸ்ல வந்து பிளேஸ் ஆயிருக்காங்க. It's highest package and average package consider பண்ணும்போது அரௌண்ட் வந்து 5.5ல இருந்து 6.5 கேட்டகரியில் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இருக்கிற ஸ்டூடெண்ட் வந்து நீங்க ஸ்காலர்ஷிப்போட ஒரு டாப் காலேஜில் படிக்கணும் அப்படின்னா உங்க சாய்ஸ் லிஸ்ட்லையும் இந்த காலேஜ் நீங்க ஆட் பண்ணலாம். So wish all the best. நீங்களும் வந்து இந்த 34 லேக்ஸ் இந்த ரேஞ்சில் வந்து கண்டிப்பாக பிளேஸ் ஆகுங்க. ஏன்னா அப்பாவுடைய ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது வந்து ஒரு மாரல் சப்போர்ட்டா இருக்கு. என்ன சார், இந்த ஸ்காலர்ஷிப் வந்து கண்டிப்பாக மாரல் சப்போர்ட்டா இருக்கு. இதே மாதிரி எவ்ரி இயர் வந்து உங்களுடைய சிஜிபி நல்லா இம்ப்ரூவ் பண்ணி, ஓகேவா? It's all the best. Thank you, thank you sir, thank you.
Thank you.
என்னென்ன டைப் ஆஃப் இந்த சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ்ல வந்து லேபை யூட்டிலைஸ் பண்ணியிருக்கிறீங்க?
Industrial robotics, mobile robotics, அப்புறமா IoT labs, ARV.
ஆ okay.
சொன்னாங்கன்னா, இந்த மாடியூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னாலே அவங்களுக்கு எதுவும் புரியாது சார்.
ஆ
மாடியூலா எதுக்கு மாடியூல் பண்ற? ப்ரோக்ராமிங் கோர்சஸ் தானே, அது சும்மா நார்மலாக ப்ரோக்ராம் பண்ணிடலாம். இல்லை இல்லை, நாங்கள்.
ஆ.